மாநகராட்சியில் செம்மையான வீடு சேல்ஸு கொண்டு வந்திருக்காங்க. வடக்க பார்த்த சைட்டில் வடக்க பார்த்த மாதிரி கட்டியிருக்காங்க. லேண்டோட அளவு 20க்கு 60 கொண்ட லேண்டோட அளவுங்க. வாங்க வீட்டுக்குள்ளே போகலாம். நல்லா 10 அடி கேட்டு பெருசாக போட்டு வச்சுருக்காங்க. போட்டிக்கு நல்லா பெருசு தாங்க. ரைட் சைடில் டெப்ஸு கீழே உங்களுக்கு இந்தியன் டைப் டாய்லெட் வந்துடுதுங்க. தண்ணி தட்டி போர் ஆப்ஷன் வந்துடுதுங்க. ஹால் பார்த்தீங்கன்னா 16க்கு 16 சைஸில் பெரிய ஹாலுங்க. நல்லா ஃபால் சீன்லாம் பக்காவாக பண்ணி வச்சுருக்காங்க. உங்களுக்கு லைட் செட்டிங்கு எல்லாமே பக்காவாக இருக்குங்க. TV unit, pooja unit, cupboard work பண்ணி வச்சுருக்காங்க உங்களுக்கு. இதோட விலை ஓனர் கேட்குற விலை வந்துங்க 47 லட்ச ரூபாங்க. அதுவும் பேசிக்கலாங்க, விலை குறைய வாய்ப்பு இருக்குங்க. கபோர்டு ஒர்க் ஃபுல்லாகவே பண்ணி வச்சுருக்காங்க. கிச்சன் மாடர்ன் கிச்சனில் உங்களுக்கு கீழே மேலேயுமே கபோர்டு ஒர்க் வந்துடுதுங்க. சின்ன டைனிங் ஹாலும் வந்துடுதுங்க உங்களுக்கு. பெட்ரூம் பார்த்தீங்கன்னா 8க்கு 16 சைஸில் பெட்ரூம் அதில் அட்டாச் வந்துடுதுங்க. இது எங்கே அமைஞ்சிருக்குன்னா திருப்பூர் பிஎன் ரோடுங்க. கணக்கம்பாளையம் பிரிவுலேருந்து உள்ளே போகிற வழியில் சந்தை கடை பக்கத்தில் அமைஞ்சிருக்குங்க. இதுக்கு டிடி சப்போர்டு பிளான போர்டு ரெண்டுமே இருக்குங்க. செங்கல் கட்டட பில்டிங்க. ஆமாங்க. இன்னொரு சின்ன பெட்ரூமுங்க, அதுலேயுமே அட்டாச் வந்துருந்துங்க. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கங்க.